Hi hello வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு தாத்தாவோட சொத்து எல்லாத்தையும் தன்னோட பேர்ல மாத்தி எழுதிக்கிறாரு. எழுதிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு சொல்றாரு. சொன்னதுமே வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு நான் சொல்றதை கேட்டா இந்த வீட்டுல எல்லாருமே இருக்கலாம், அப்படி இல்லையா இப்பவே வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ஷாக் ஆயிடுது. தாத்தா இருந்துட்டு நாங்க இங்க இருக்க விரும்பல, நாங்க வீட்டை விட்டு போயிடுறோம் அப்படின்ற மாதிரி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு எங்க வீட்டுக்கு போலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மகா இருந்துட்டு வீட்டுக்கு கூட்டு போவோம். நம்ம கோடீஸ்வரி வெளியே வந்து பாக்குறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் தன்னோட வீட்டுக்கு வரதை பார்த்த கோடீஸ்வரி ரொம்பவே ஷாக்கிங்கா ஏ என்னாச்சு சம்மந்தி அப்படின்ற மாதிரி சொ கேக்குறாங்க. நம்ம மகா இருந்துட்டு கௌதம் இருந்துட்டு எல்லா சொத்தையும் ஏமாத்தி அவனோட பேர்ல மாத்திக்கிட்டாமா, அதனாலதான் நாங்க இங்க வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐயோ அப்படியா அப்படின்ற மாதிரி எல்லாருமே வீட்டுல வீட்டுக்குள்ள வர சொல்றாங்க. வந்த உடனே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம தாத்தா இருந்துட்டு இவன் இவ்வ இந்த அளவுக்கு போவான்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா இவ்வளோ சுய சுயநலவாதியா இருந்திருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா சொல்றாங்க. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு சரி பரவாயில்ல விடுங்கப்பா, இனிமே நாங்க உங்களை பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க கோடீஸ்வரி. கோடீஸ்வரி இந்த வார்த்தையை சொன்னதுமே நம்ம தாத்தாக்கு ரொம்பவே எமோஷனல் ஆயிடுது. நான் இத்தனை வருஷம் சோறு போட்டு வளர்த்த அவனையே என்னோட சொத்தெல்லாம் புடுங்கிட்டு என்னை வெளியே அனுப்பிட்டான், ஆனா நான் உங்களுக்கு எதுவுமே பண்ணதில்லை, ஆனா என்ன பாத்துக்கிறேன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே எமோஷனலா நம்ம தாத்தா இருந்துட்டு கோடீஸ்வரி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு அம்மா எல்லாருக்குமே காஃபி போட்டுவோம்மா, எதுவுமே காலையில இருந்து குடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு எல்லாத்துக்கும் காஃபி போட்டு எட்டுன்னு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு மகாவை வெளியே கூட்டு போறாரு. கூட்டு போயிட்டு இங்க பாரு மகா, என் என்னால இந்த விஷயத்தை ஏத்துக்கவே முடியல, அவன் எப்படி மாத்தி எழுதுனான்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை மகா. அப்படி மாத்தி எழுதுனானா குடும்பத்துல இருக்க எல்லாருமே கையெழுத்து போட்டு தானே ஆகணும், அது அதெல்லாம் எப்படி போட்டாம அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இவ்வளோ பண்ண அவனுக்கு இதெல்லாம் செய்ய முடியாதாங்க, ஆஹ் கண்டிப்பா ஏதாவது பண்ணிருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல மகா, கண்டிப்பா அவனை ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கலாங்க, அந்த விஷயத்த நம்ம அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவும் மகாவும் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி மகா யோசிக்கிறாங்க. யோசிச்சதுமே நம்ம சூர்யா கிட்ட சொல்லவும் சூர்யா இருந்துட்டு எந்த வேலைக்கு போகிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் தான் சொன்ன சொன்னேன் இல்லைங்க, நான் தனியா கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லியிருந்தேங்க இல்லையா, அதுலயே நம்ம சேர்ந்து செய்யலாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க மகா. நம்ம சூர்யா இருந்துட்டு அப்படியே மகா கண்டிப்பா இந்த கம்பெனியை நம்ம பெருசா எடுத்துட்டு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு அவ்வளோ பெரிய வீட்டுல தனியா அவங்க அம்மாவும் பையனும் மட்டும் இருக்காங்க.
ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு இந்த நாளுக்காக நான் எவ்வளோ நாளா காத்துட்டு இருந்தேன் தெரியுமாடா அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அவ்வளோ பெரிய வீட்டுல எல்லாருமே இருந்தாதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நம்ம சித்ராக்கோ கௌதமுக்கோ தெரியாம போச்சு. ஆஹ் இனிமே எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாம். நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இப்படியாப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா போயிட்டு ஐஸ்வர்யா கிட்ட, ஐஸ்வர்யா ரொம்ப சாரிமா ஆஹ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தா நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாருங்க தாத்தா, நீங்க எதுக்காக எனக்கு சாரி சொல்றீங்க? ஆஹ் சாரி சொல்ல வேண்டியதெல்லாம் நான் மட்டும்தான், என்னாலதான் இந்த குடும்பம் இப்படியெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க தாத்தா, யாராலையும் எந்த எதுவுமே நடக்கல, எல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, நம்ம இப்படி இருக்கணும்னு இருந்திருக்கு தாத்தா, விடுங்க, இதுக்கு மேல இருக்கிறத நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம அனாமிகாவும் இந்த வீட்டுல வந்திருக்காங்க. ஏன்னா இங்க வந்து விஜய் கூட பிரபா இருந்துட்டு ஒன்னும் சேர்ந்துடவே கூடாது இல்லையா, அதனால நம்ம அனாமிகாவும் இங்க வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம சித்ராக்கு என்ன நடக்குதுன்னு எல்லாமே அப்டேட் போகணும் இல்லையா, அதனால நம்ம ஆஹ் அனாமிகாவும் இங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே நம்ம சித்ராக்கு கால் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம கௌதம் இருந்துட்டு இந்த கம்பெனியை ஒழுங்கா நடத்துவாரா இல்ல எல்லாத்தையும் நடுத்தெருவுல விட்டுட்டு இருப்பாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.